குவைத்தில் அடுக்குமாடி கட்டிடத்தில் ஏற்பட்ட தீ விபத்துல மொத்தம் நாற்பத்தி ஒன்பது பேர் வரை பலியாகி இருக்காங்க. இதுல நாற்பத்தி மூன்று பேர் இந்தியர்கள் என்று சொல்லப்படும் நிலையில தமிழகத்தைச் சேர்ந்த ஏழு பேர் பலியாகிட்டாங்க. குவைத்துல கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டது எப்படி அப்படிங்கிறது பற்றி சில திடுக்கிடும் தகவல்கள் தற்போது வெளியாகி உள்ளது. தெற்கு குவைத்துல அகமதி கவர்னரேட்க்கு உட்பட்ட மங்காஃப் நகர்ல இந்தியர்கள் வசிச்சுட்டு இருக்காங்க. அங்கு என்பிடிசி என்ற நிறுவனம் சார்பில் பணிக்கு எடுக்கப்பட்ட இந்தியர்கள் அங்கு இருக்கக்கூடிய ஆறு மாடிகள் கொண்ட அடுக்குமாடி கட்டிடத்துல தங்கி வேலை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அடுக்குமாடி குடியிருப்பு கேரளாவை சேர்ந்த என்பிடிசி குழுமத்திற்கு சொந்தமானது. இதன் உரிமையாளர் கே ஜி அப்ரஹாம். இந்தியாவிலிருந்து குவைத்தோட மங்காஃப் நகருக்கு வேலை தேடி வரும் தொழிலாளர்கள் அங்கு தங்கி பணியாற்றி வர்றாங்க. நேற்று அதிகாலை நான்கு முப்பது மணி அளவுல அந்த அடுக்குமாடி குடியிருப்புல ஏற்பட்ட தீ விபத்தில் மொத்தம் நாற்பத்தி ஒன்பது பேர் பலியாகிட்டாங்க. மேலும் ஐம்பது பேர் வரைக்கும் காயமடைந்து மருத்துவ சிகிச்சையில இருக்காங்க. இந்த தீ விபத்துல பலியான நாற்பத்தி ஒன்பது பேரில் நாற்பத்தி மூன்று பேர் இந்தியர்கள்னு கூறப்படுது. அதுல அதிகமானவர்கள் கேரளாவை சேர்ந்தவர்களும் தமிழகம் மற்றும் வட மாநிலங்களை சேர்ந்தவர்களாகவும் இருக்காங்க. இந்த தீ விபத்துல பலியானவர்களின் உடலை அடையாளம் காணும் வகையில டிஎன்ஏ சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருது. அதோடு இறந்தவர்களின் உடல்கள் இந்திய விமானப்படை விமானம் மூலமாக இந்தியாவுக்கு கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளையும் மத்திய அரசு செய்திருக்கு. அது மட்டுமல்ல, மத்திய வெளியுறவுத்துறை இணையமைச்சர் வி கே சிங் குவைத்துக்கு போயிருக்காரு. இந்த குவைத் தீ விபத்து இந்தியாவில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. இதற்கிடையே தான் குவைத் மங்கோஃப் நகர்ல இருக்கிற அந்த அடுக்குமாடி குடியிருப்புல தீ விபத்து ஏற்பட்டது எப்படி என்பது பற்றின தகவல்கள் வெளியாகி இருக்கு. தீ விபத்து ஏற்பட்ட அந்த அடுக்குமாடி குடியிருப்பு மொத்தம் ஆறு மாடிகளை கொண்டது. இதுல இந்தியர்கள் உள்பட நூத்தி தொண்ணூத்தி ஐந்து பேர் வரைக்கும் தங்கியிருக்காங்க. இரவு நேரத்துல அதிகமானோர் வேலைக்கு போறாங்க அப்படிங்கறதுனால இருபது பேர் அங்குள்ள அறையில தங்கல. இத்தகைய சூழலில் தான் அதிகாலை நான்கு முப்பது மணி அளவுல அடுக்குமாடி குடியிருப்பின் பிளாக் ஃபோர் உடைய தரைத்தளத்துல எகிப்து செக்யூரிட்டி கார்டு குடியிருப்புல இருக்கக்கூடிய சமையலறையில திடீர்னு தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. அங்க இருக்கக்கூடிய சமையல் எரிவாயு சிலிண்டர் வெடித்ததன் காரணமா இந்த தீ விபத்து ஏற்பட்டதா கூறப்படுது. இதனால தரைத்தளம் முழுவதும் தீ பிடிச்சு எரிஞ்சிருக்கு. மேலும் இந்த தீ வேகமாக பிற கட்டிடங்களுக்கும் பரவியது. அதிகாலை நேரம் அப்படிங்கிறதுனால பல தொழிலாளர்கள் ஆழ்ந்த தூக்கத்துல இருந்திருக்காங்க. இதனால அவர்களால தீ பிடித்தது பற்றி உடனடியா தெரிஞ்சுக்க முடியல. ஆனாலும் தீ மற்றும் கரும் புகையால அடுத்த சிறிது நேரத்துல அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதனை அடுத்து அவர்கள் கண் விழித்து தப்ப முயற்சி செஞ்சிருக்காங்க. ஆனால் அதற்குள்ளாகவே தீயின் தாக்கம் அதிகமா இருந்ததன் காரணமா அவர்களால் கட்டிடத்தை விட்டு வெளியே வர முடியல. இந்த வேளையில பலர் மொட்டை மாடிக்கு ஓடிய நிலையில சிலர் ஜன்னல் வழியாக வெளியே குதிச்சு தப்பிச்சிருக்காங்க.
ஆனாலும் பலர் கட்டிடத்திற்குள்ளேயே சிக்கிக்கிட்டாங்க. இதனால தீக்காயம் மற்றும் மூச்சு திணறல் ஏற்பட்டு பலரும் பலியாகி உள்ளனர். இந்த நிலையில தான் குவைத் தீ விபத்துல உயிரிழப்பு அதிகரிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கறத பற்றின தகவலும் வெளியாகி இருக்கு. அதிகாலை நேரத்துல அடுக்குமாடி குடியிருப்பில் தீ பிடித்த போது தொழிலாளர்கள் பலரும் ஆழ்ந்த தூக்கத்துல இருந்திருக்காங்க. கொழுந்து விட்டு எரிந்த தீயின் வெப்பம் மற்றும் புகையால் ஏற்பட்ட அந்த மூச்சு திணறலால பரிதவித்த அவர்கள் வெளியே வர முடியாம தடுமாறி இருக்காங்க. எப்படியாவது வெளியே வந்துவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிடத்தின் தரைத்தளத்தை நோக்கி ஓடி அவர்களுக்கு ஏமாற்றம் தான் கிடைச்சது. ஏன்னா தரைத்தளத்துல இருக்கக்கூடிய அந்த வெளியே வரக்கூடிய என்ட்ரன்ஸ் அனைத்துமே மூடப்பட்டிருந்திருக்கு. இதனால பதற்றத்துல அங்கும் இங்கும் ஓடி அவர்கள் மூச்சு திணறல் அதிகரித்து அங்கேயே சுருண்டு விழுந்து இறந்து போயிருக்காங்க. ஒரு சிலர் மாடியிலிருந்து கீழே குதிச்சிருக்காங்க. இதனாலும் கூட உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு. ஐந்தாவது மாடியிலிருந்து குதித்த ஒருவர் கீழே வரும்போது மற்றொரு மாடியின் பால்கனி சுவரில் மோதி இறந்திருக்காரு. ஒரு கட்டத்துல நிறைய பேர் மயங்கி விழுந்து கொத்தா இறந்திருக்காங்க. இது தெரிந்து விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் மற்றவர்களை காப்பாற்றுவதற்கு ஒரு ஐடியா கொடுத்திருக்காங்க. அதாவது அங்கிருந்தவங்களை உடனடியாக மொட்டை மாடிக்கு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனை அடுத்து பலரும் மொட்டை மாடிக்கும் ஓடி இருக்காங்க. இதன் மூலமா அந்த தீ ஜுவாலை மற்றும் புகை மூட்டத்திலிருந்து பலரும் உயிர் தப்பியுள்ளனர். மொட்டை மாடியில ஆக்சிஜன் வரும், கரும்புகையுடைய தாக்கம் குறைவாக இருக்கும் அப்படின்னு தான் அவங்க சொல்லியிருந்திருக்காங்க. அதன்படியே தீ ஜுவாலையிலிருந்தும் புகை மூட்டத்திலிருந்தும் தப்பி மொட்டை மாடிக்கு போய் பலரும் உயிர் பிழைச்சிருக்காங்க. பதற்றத்துல தவறான முடிவெடுக்காம புத்திசாலித்தனமா செயல்பட்டதுனால பலருடைய உயிரும் காப்பாற்றப்பட்டிருக்கு. குவைத் தீ விபத்துல நாற்பத்தி மூன்று இந்தியர்கள் பலியாகி இருக்கிறது உறுதியாகி உள்ளது. இவர்களில் இருபத்தி நான்கு பேர் கேரளாவை சேர்ந்தவங்கன்னு அடையாளம் காணப்பட்டிருக்கு. இருபத்தி நான்கு பேர்ல பதினேழு பேர் அடையாளம் காணப்பட்டிருக்காங்க. குவைத் தீ விபத்துல சிக்கின தமிழர்கள் நிலை குறித்து அடுத்தடுத்து தகவல்கள் வெளியாகி வருது. இதுவரைக்கும் ஐந்து தமிழர்கள் உயிரிழந்திருக்கிறதா தகவல்கள் வெளியாகி உள்ளது.